சென்னையில் பயன்பாட்டுக்கு வந்த குளு குளு புறநகர் AC ரயில் இந்தியாவில் மும்பை, கொல்கத்தாவிற்கு அடுத்தபடியாக அதிக மக்கள் பயன்படுத்தும் புறநகர் ரயில் சேவையாக சென்னை புறநகர் ரயில் சேவை இருக்கிறது.
இந்த அக்ஷய திருதியில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. குபேரலட்சுமி சாட்சியா சொல்றேன், குவாலிட்டியான நகை மார்க்கெட்லயே கம்மி விலைக்கு தரோம். கிராமுக்கு 100-200 கம்மி, சேதாரத்துல 40-50% கம்மின்னு மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
சுமார் 25 லட்சம் மக்கள் நாள்தோறும் பயன்படுத்தும் புறநகர் ரயில் வழித்தடம் 1200 கிலோமீட்டர் நீளத்திற்கு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்கள் உட்பட ஆந்திர பிரதேசம் வரை விரிவடைந்துள்ளது. நாள் ஒன்றுக்கு 1000 ரயில் சேவைகள் இயக்கப்படும் நிலையில் குளிர்சாதன ரயில் சேவையும் விரைவில் தொடங்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கான ரயில் பெட்டிகள் சென்னை ICF தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை குளிர்சாதன ரயில் சேவையும் புறநகர் ரயில் வழித்தடத்தில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்த ரயிலில் தானியங்கி கதவுகள், CCTV கேமராக்கள், மெட்ரோ ரயிலில் இருப்பது போன்று ரயில் நிலையங்களுக்கான தகவல் அமைப்பு, சிறப்பான உட்கட்டமைப்பு கொண்ட குளிர்சாதன ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. முதல் கட்டமாக 2 குளிர்சாதன ரயில்கள் மூலம் சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரையும், செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை வரையிலும் 6 சேவைகள் இயக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. தினமும் காலை 7 மணிக்கு சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும் குளிர்சாதன ரயில் காலை 8:35க்கு செங்கல்பட்டு சென்றடையும். அதே ரயில் காலை 9 மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு 10:35க்கு சென்னை கடற்கரையை வந்தடையும். மாலை 3:45க்கு சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும் ரயில் மாலை 5:25க்கு செங்கல்பட்டு சென்றடையும். அதே ரயில் மாலை 5:45 மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு இரவு 7:15க்கு சென்னை கடற்கரையை வந்தடையும். சென்னை கடற்கரையிலிருந்து இரவு 7:35க்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு இரவு 8:30க்கு சென்றடையும். அதேபோன்று அதிகாலையில் தாம்பரத்திலிருந்து 5:45 மணிக்கு புறப்படும் ரயில் சென்னை கடற்கரையை 6:45 மணிக்கு வந்தடையும். ஞாயிற்றுக்கிழமை குளிர்சாதன ரயில் இயக்கப்பட மாட்டாது என கூறப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை அனைத்து புறநகர் ரயில் நிலையங்களிலும் ஒரு நிமிடம் ரயில் நின்று செல்லும் என அட்டவணையில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு குறைந்தபட்ச பயண கட்டணமாக 35 ரூபாயும் அதிகபட்சமாக 105 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை 105 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் 29 கிலோமீட்டர் பயணத்திற்கு 95 ரூபாயாகவும், 9 கிலோமீட்டருக்கு 35 ரூபாயாகவும், 24 கிலோமீட்டருக்கு 70 ரூபாயாகவும், 34 கிலோமீட்டருக்கு 95 ரூபாயாகவும் டிக்கெட் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் கொளுத்தும் வெயிலுக்கு இந்த ஏசி ரயில் பயனுள்ளதாக இருக்கும் என பொதுமக்கள் கூறி வருகின்றனர். Zee Tamil Newsக்காக செய்தியாளர் தமிழரசன்.